நம்ம எப்படி ஒரு அரசியலை பார்த்துருக்கோம்? ஒரு தலைவர் பாருங்க, ஒரு தலைவர் பையன் தலைவராக இருங்க, அந்த பையனுக்கு தலைவர் அமைச்சராக இருங்க, அவருக்கு தனியாக வந்து ஸ்பெஷலாக எல்லா இடம் இருக்கும். டெமோக்ராட்டிக்காக செயல்படக்கூடிய ஒரு கட்சியில நிரந்தர தலைவர் அப்படிங்கிறது யாரும் இருக்க முடியாது. தேசிய தலைவராக இருந்த திரு அமித்ஷா அவர்கள் கூட உள்துறை அமைச்சரானதுக்கப்புறம் அந்த பொறுப்புக்கு இன்னைக்கு திரு நட்டா அவர்கள் வராரு. இன்னைக்கும் கட்சி ஆஃபீஸ் வந்தா நட்டாஜி தான் தலைவர். அப்போ எங்க கட்சியில எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்ல தலைவர்கள் மாறிட்டே இருப்பாங்க. நம்ம எப்படி ஒரு அரசியலை பார்த்துருக்கோம்? ஒரு தலைவர் பாருங்க, ஒரு தலைவர் பையன் தலைவராக இருங்க, அந்த பையனுக்கு தலைவர் அமைச்சராக இருங்க, அவருக்கு தனியா வந்து ஸ்பெஷலா எல்லா இடம் இருக்கும். இவங்களை சுத்தி மட்டுமே ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்ல என்ன ஆகும், இந்த அமைச்சரோட பையன் அடுத்தது மாவட்ட செயலர் ஆவார், அவர் எம்பி ஆவார், அவர் எம்எல்ஏ ஆவார். இப்படியே நம்ம பார்த்து பழகிட்டு இருக்கோம். இதுல கொஞ்சம் வித்தியாசப்பட்டு ஒரு கட்சி வரும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, ஐயோ மாறுறாங்கன்னா அவரோட அப்படியே டோட்டல் செட்டப் மாறும், அதனால மற்றவங்களுக்கெல்லாம் பொறாம வருது, இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் போட்டி வருது. அப்படி அர்த்தமே இல்லை. எங்கள் கட்சி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கட்சி. இருக்கக்கூடிய நார்மல் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் கட்சியில் ஒன்றுமே புரியாது, என்னங்க நடக்குது. கட்சியில சேர்ந்த ஒரே வருஷத்துல ஒருத்தர் மாநில தலைவர் ஆகிறாரு, அவரை எல்லா சீனியர்களும் வரவேற்று அவரை சேர்ல உட்கார வச்சு அவரை உட்கார வச்சுட்டு எல்லாரும் நிக்கிறாங்க. வேற ஏதாவது கட்சியில நினைச்சு பார்க்க முடியுமா?